அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். என் பெயர் வி எஸ் ரோமா. அதாவது ஒரு புதுமண தம்பதி. அவன் மிகவும் கொடுமைக்காரன். ஆனால் மாப்பிள்ளையாக வரும்பொழுது அமைதியாக இருந்தான். அவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. அனைவரும் ஏமாந்து விட்டார்கள். அப்பொழுது திருமணமான போன புதிதில் குடித்துவிட்டு தினமும் ரகளை, மனைவியிடம் சந்தேகம், சமையலில் இதுதான் உனக்கு தெரியுமா, இப்படித்தான் உங்கள் வீட்டில் கற்றுக் கொடுத்த வழக்கமா என்று சொல்லுவான். ஆர்டர் போட்டு சாப்பிடுவான். வெளியில் குடித்து விட்டு வருவான். வெளியிலும் சாப்பிட்டு விட்டு வருவான். வெள்ளிக்கிழமை இன்னைக்கு முட்டை வேண்டாம் என்றால் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை தான் வேண்டும், முக்கிய நாட்களில் தான் எனக்கு வேண்டும் என்று அடம் பிடிப்பான். நடுநிசியில் வந்து எனக்கு இதை செய்து கொடு என்பான். நல்லா இல்லை என்று விசிறி ஏறுவான். அதை உடனே துடைத்து எறிய வேண்டும். கெட்ட வார்த்தைகளுக்கு அளவே இல்லை. இதை இந்த பெண், ரெண்டு பட்டங்கள் பெற்ற பெண், தன் வீட்டில் சொல்லாது, ஒரே மகள், செல்லமாக வளர்ந்த மகள், தன் வீட்டில் சொல்லாது பெற்றோர்கள் வருத்தப்படுவார்கள் என்று தான் அதை மனதுக்குள் பூட்டி வைத்து கொண்டு இருந்தது. இவனுடைய தாய் தகப்பனிடமும் உடன் பிறந்தவர்களிடம் கூட சொல்லவில்லை. காரணம், அவர்கள் மனம் வருத்தப்படுவார்கள் என்ற இலகிய மனது இந்த பெண்ணுக்கு. அபிராமி என்ற பெயர், சுவாமி பெயர். இவன் கொடூர குணமுள்ளவன். பார்ப்பதற்கு சாந்தமாக இருந்தான். எங்கேயும் இந்த ஒழுக்கம் கெட்டவனுக்கு பெண் கிடைக்கவில்லை. நடித்துவிட்டு இந்த பெண்ணை கட்டிக்கொண்டு சீரழிக்கின்றான். என்ன செய்வது? கடைசியில் இந்த பெண், ஓ, இவனிடம் இருந்து நாம் தப்பிக்க வேண்டும். பெற்றோர்கள் வீட்டுக்கு சென்றால் அவர்களிடம் வம்பு பண்ணுவான் சொல்லியிருக்கின்றான், நம்மளிடமும் வந்து பண்ணுவான். அவனுடைய வீட்டுக்கும் தகவல் சொல்லி பிரயோஜனமில்லை. பெற்ற குழந்தைக்குத்தானே சப்போர்ட்டுக்கு வருவாங்க, உடன் பிறந்தவர்கள் அவனுக்குத்தானே சப்போர்ட்டுக்கு வருவாங்க. இல்லை இவனுக்கு புத்திமதி சொன்னாலும் இவன் கொடுமைப்படுத்துவான், அவர்களையும் படுத்துவான். யோசித்துவிட்டு இந்த பெண் சாகலாம் என்று முடிவு செய்தாள். அப்பொழுது மிகவும் வருத்தப்பட்டு கொண்டு ஒரு க மெயில் அனுப்பத் தொடங்கினாள். தனக்கு நல்ல அறியும் அறிமுகமான ஒரு பெண்மணிக்கு. சரி வேண்டாம், அசிங்கிரம், குடும்பத்துக்கு கேவலம் என்று விட்டுவிட்டு பெற்றவர்களிடம் நாம் வாங்க, நாம் வேறு ஊர் சென்று விடலாம், அப்பா தான் ஓய்வு பெற்று விட்டார் அல்லவா, இந்த மாதிரி சமாச்சாரம், கண் காணாத இடத்துக்கு போய்விடுவோம் என்று ஊர் பெயர் எதையும் சொல்லாமல் சிம் கார்டை கழட்டி விட்டு வேறு சிம்மை போட்டுவிட்டு வேறு நம்பரை மாற்றிவிட்டு பெற்றவர்களுக்கும் வேறு நம்பரை மாற்றி கொடுத்துவிட்டு இருவருக்கும் ரயில் ஏறிவிட்டார்கள். எந்த ஊர் என்று போனார்கள் என்று கடைசி வரைக்கும் சொல்லவில்லை. இவன் கடைசியில் மற்றவர்களிடம் கொடுத்துவிட்டு ரகளை பண்ணி அடி வாங்கி கைகாலை உடைத்துவிட்டு மிகவும் சிரமப்பட்டு நடு ரோட்டில் படுத்து கொண்டே காலத்தை ஓட்டினான். பைத்தியம் பிடித்துவிட்டது. அளவுக்கு மீறி போதைப் பொருட்களை உபயோகப்படுத்தினால் பெற்றவர்களும் உடன் பிறந்தவர்களும் இவனை கண்டுகொள்ளவில்லை. இவன் நிலைமை இப்படி மாற்ற எங்களால் இயலவில்லை என்று விட்டுவிட்டார்கள். கடைசியில் அவன் நடு ரோடிலேயே இறந்து விட்டான். இப்படியும் ஒரு மனிதன். கதையின் பெயர் இப்படியும் ஒரு மனிதன்.